வீரவாகுத் தேவரை அழைத்து தாரகனின் நகரத்துக்குள் நுழைந்து அவனுடன் போரிடுக, தொடர்ந்து நானும் வருகிறேன் என்று கூறி அருளினான் குமரவேல். வீரபாகுத்தேவர் மகிழ்ச்சியுடன் போருக்கு புறப்பட ஆயத்தமானார். 8 வீரர்களும் படைகளுடன் துணையாகச் செல்ல பணித்தான் முருகன். அத்துடன் நவ வீரர்களும் ஏனைய படைத்தலைவர்களும் ஏற்ற தேர்களை படைத்துத் தருமாறு மயனிடம் கூறினான். தேவ சிற்பியான மயன் ஒரு முகூர்த்த நேரத்தில் அவர்களுக்கு ஏற்ற தேர்களை படைத்துக் கொடுத்து விட்டான். போர்ப்படைகள் புறப்பட்டன. அதற்கேற்ற சந்தத்தில் கச்சியப்பரின் கவிதையும் அமைந்துள்ளது. 2000 வெள்ளம் பூத சேனைக்கும் இலக்கத்து 8 வீரர்களாகிய துணைவர்களுக்கும் தலைவராகி வீரவாகுத்தேவர் செல்லலுற்றார். பாய பூதர்த்தம் படைக்கு வேந்தராய் ஏயினார்க்கு ஈர் இலக்கத் தென்மரமாய் மெய்யினார்க்கெல்லாம் வீரவாகுத்தேவர் நாயகம் பெரீ நடுவட் போயினான் என்று கூறுகிறார். சங்குகளை ஊதினார், முரசம் அறைந்தனர், உடுக்கை அடித்தனர், பறையை முழக்கினர், காகளம் ஊதினர், மத்தளம் கொட்டினர், பல இசைக்கருவிகளையும் இசைத்தனர். அந்த ஓசை பூமிக்கு அப்பால் சென்று பிரம்மன் உலகத்தையும் எட்டியது. சங்கொடு பனை துடி தடாரி காகளம் பங்கமில் தண்ணுமை ஆதிப் பல்லியம் எங்கனும் இயம்பின எழுந்து பூமி போய் செங்கமலத்தவன் பதத்தை செம்மிற்றே என்று நயம்படப் பாடுகிறார்.